மகா பெரியவாச்சரணம். பழமொழிகளில் ஒரு பழமொழி நம்மளுக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் சில சமயங்கள் அது நமக்கு சந்தேகமாக கூட இருக்கும். எப்படின்னு பார்த்தா, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படிங்கிறது. அதாவது இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, யாருக்கு எந்த தீங்கு இழைத்தாலும், அதாவது பிறருக்கு நாம தீங்கு இழைத்தால் அரசனாக இருப்பவன் தண்டனை உடனே தந்து விடுகிறான். இது தெரிஞ்சு தெரிஞ்சதுனால. இப்ப தெரியாம நம்ம எவ்வளவோ தீங்குகள் செய்கிறோமே, பிறர் அறியா வண்ணம், அதாவது நமக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கும், அந்த இறைவனுக்கு தெரியாமல் இருக்காதே. அப்பொழுது அவன் எப்படி தண்டனை தருகிறான் என்பதை சொல்வதுதான் தெய்வம் நின்று கொள்ளும், அதாவது சமயம் பார்த்து தண்டிக்கும் அப்படின்னு சொல்றது. அப்படி பார்க்கும் பொழுது உடனே நமக்கு கிடைக்கிறதா, இல்லை அடுத்த ஜென்மத்தில் கிடைக்கிறதா, பிறகு அதற்கும் பிறகு கிடைக்கிறதா அப்படிங்கிறது நாம் செய்த பாவ புண்ணியங்களை பொறுத்து இருக்கும். ஆனால் அந்த தண்டனை அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்குங்க, யாருமே தப்பிக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு அழகாக ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம் இந்த இரண்டையும் தொடர்பு படுத்தி பார்த்தால் நிறைய விஷயங்கள் நமக்கு புலப்படும். ராம அவதாரத்தில் ஒரு சலவை தொழிலாளி சீதைக்கு களங்கம் கற்பித்ததால் ராமன் என்ன செய்தான்? சீதையை காட்டிற்கு அனுப்பினான். அதாவது அந்த சலவை தொழிலாளியின் மனைவி ஒரு நாள் இரவு எங்கோ தங்கிவிட்டு அடுத்த நாள் வரும் பொழுது நான் என்ன ராமனா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான், உன்னை நான் சேர்த்து கொள்ள மாட்டேன், அவன் சீதையை ஏற்றுக்கொண்டது போல் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொன்ன உடனேயே இதுபோல் எத்தனை பேர் பேசுகிறார்கள், ஒரு பிரஜை பேசினாலும் அது பொருந்தும் தானே, அதற்கு அரசன் பதில் சொல்லித்தானே ஆக வேண்டும் என்று எண்ணிதான் அந்த சீதையை வனத்தில் விட்டான். ஆக இவனுக்கு ஒரு தண்டனை தர வேண்டுமே. ராமனாக இருக்கும் பொழுது அவன் கருணை உள்ளம் கொண்டவன். ஏன் அப்படின்னா இதுல ஒன்றும் பெருசா அவன் தப்பு சொல்லலையே, அவன் மரண தண்டனை கொடுக்கிற அளவுக்கு இதுல என்ன வார்த்தையை அவன் உபயோகித்தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல முடியும். அவனுக்கு அந்த கருத்து சுதந்திரம் இருக்கிறது, அவன் சொல்கிறான் அப்படின்னு வேணா நினைச்சுக்கலாம். மற்ற அரசர்களாக இருந்தால் இதோ பிடி தண்டனை என்று கொடுத்திருப்பார்கள். ஆனால் ராம அவதாரத்தில் கருணையே நிறைந்ததாக ராம அவதாரத்தில் இருந்ததால் அவன் தண்டனை கொடுக்கவில்லை. இதற்கு எங்கே தண்டனை கிடைக்கிறது என்றால் கிருஷ்ண அவதாரத்தில். கிருஷ்ண அவதாரத்தில் கிருஷ்ணனும் பலராமனும் கம்சனை பார்ப்பதற்கு செல்கிறார்கள். அங்கே செல்லும் பொழுது ஒரு சலவை தொழிலாளி கம்சனுடைய துணிமணிகளை துவைத்து அழகாக மடித்து அதற்கு இஸ்திரி செய்து சலவை செய்து எல்லாம் கொண்டு போறான். அப்படி கொண்டு செல்லும் பொழுது கிருஷ்ணன் என்ன கேட்கிறாராம், எனக்கும் என் சகோதரனுக்கும் ஒரு அழகான ஆடையை கொடு, நான் உனக்கு கருணை செய்கிறேன், உனக்கு என்ன வேண்டுமானாலும் தருகிறேன் அப்படின்னு நான் சொல்லும் பொழுது அவன் கோபப்பட்டு பேசுகிறான். அரசனுடைய இந்த துணிமணிகளை யாருக்கும் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி பேசும் பொழுது கிருஷ்ணன் என்ன செய்கிறானாம், தன்னுடைய ஒரே கையால் அவனுடைய கழுத்தை திருகி கொன்று விடுகிறானாம். அப்ப என்ன நினைப்போம் அப்படின்னா, இந்த கதைக்கும் அந்த கதைக்கும் தொடர்பு படுத்தி பார்க்காமல் இருந்தால் இந்த ஒரு சிறு நிகழ்ச்சிக்காகவா கிருஷ்ணன் எப்படி செய்வான் என்று நமக்கு தோன்றும். ஆக அப்பொழுது அவன் மோட்சத்துக்கு செல்லவில்லை. ராமாவதாரத்தில் அந்த சலவை தொழிலாளி மோட்சத்திற்கு செல்லவில்லை. ஏனென்றால் சீதையின் கற்பிற்கு களங்கம் விளைவித்ததால். இப்பொழுது அந்த ஆத்மாவிற்கு தண்டனையும் கொடுத்தான், அவனுக்கு மோட்சத்தையும் கொடுத்தான். ஆக தெய்வம் நின்று கொல்லும் அப்படிங்கிறது உண்மைதானே. ஆக எப்பொழுது எப்படி அந்த தண்டனை நமக்கு கிடைக்கிறது என்று தெரியாது. ஏன் சில சமயங்களில் நாம் இவ்வளவு கஷ்டப்படுகிறோம் என்று நாம் யோசித்தால், எப்பொழுதோ எந்த பிறவியிலோ நாம் செய்த தவறுகளுக்குத்தான் இதோ இன்று நாம் துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்று நினைத்து விட்டால் போதும், அந்த நொடியே நம்முடைய துன்பங்கள் எல்லாம் காணாமல் போய்விடும். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்ப நம்ம உணர்ந்துட்டோம் இல்லையா, ஆகா நான் செய்து விட்டேனே, இப்படி துன்பம் செய்திருக்கிறேனே என்று ஒரு நொடி நினைத்து அந்த இறைவனை நாம் வணங்கிவிட்டால் அனைத்தும் காணாமல் போய்விடும். அதைத்தான் இந்த பழமொழி சொல்கிறது. மகாபெரியவாச்சரணம்.